Hi, hello, welcome to the Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கிராமப்புற வங்கிகளில் வந்து உதவியாளர் மற்றும் கிராமப்புற அதிகாரி அந்த மாதிரி வந்துட்டு சில வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுறதுக்காண்டி வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான முழு விவரம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சிஆர்பி, ஆர்ஆர்பி அண்டு இந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு officer scale 1, 2, 3 இந்த மாதிரி ஆஃபீஸர் அசிஸ்டண்ட் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1/9/2025லேருந்து 21/9/2025 வரை டைம் இருக்குது. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸு, சார்ஜஸ் அதெல்லாம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டக்டட் ப்ரீ எக்ஸாம் ட்ரைனிங் வந்துட்டு உங்களுக்கு நவம்பரில் இருக்கும். கால் லெட்டர்ஸ் வந்து உங்களுக்கு நவம்பர் டிசம்பரில் வந்துட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் சொல்லியிருக்காங்க பாருங்கள், நவம்பர் டிசம்பர். அதுக்கப்புறம் வந்துட்டு scale 1 and scale 2 and scale 3 இதுக்கு வந்து ஜனவரி பிப்ரவரி 2025ல் வந்துட்டு உங்களுக்கு வந்து 2026ல் வந்து இன்டர்வியூ இருக்கும். ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து ஜாப்புக்கு வந்து பிப்ரவரி மார்ச்சில் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ்நாடு கிராமப்புற பேங்க், அதாவது சேலம் தமிழில் வந்துட்டு லோக்கல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, குரூப் பி ஏஜ் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குரூப் பியை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் மல்டி பர்பஸும் பிலோ நீங்கள் வந்துட்டு 18லேருந்து 28 வயசு வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து officer scale 1 இதுக்கு வந்து 18 டு 30 வயசு, officer scale 2க்கு 21லேருந்து 32 வயசு, officer scale 3க்கு வந்து 21 டு 40 வயசு. எந்த இயரில் வந்து முன்னக்கட்டி பிறந்திருக்கணும், எந்த இயருக்கு பின்னால் இருக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஷெட்யூல் எஸ்சி அண்ட் எஸ்டி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸு, அதர் பேக்வேர்டு கிளாஸஸாக இருந்தால் 3 இயர்ஸு, நீங்கள் பெர்சன்ஸ் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா 10 இயர்ஸ், இந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த 4 விதமான போஸ்ட்டுக்குமே மினிமமாக நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான். ஃபர்தராக ஒரு சில இதில் மட்டும் நீங்கள் வந்து C++, Java, அதுக்கப்புறம் VCO, CP இந்த மாதிரி ஒரு சில அடிஷ்னல் கோர்சஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் officer scale 1, 2 and 3 இதுக்கு வந்துட்டு 175 ரூபா அண்ட் ஜிஎஸ்டியோட, அதாவது மொத்தம் சேர்த்து 850 ரூபா. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 175 இது வந்துட்டு எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ஃபீஸுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்க போகுது. ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டோட்டலாக ஒரு 80 மார்க்குக்கு 45 மினிட்ஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். அடுத்து officer scale 1 இதுக்கு வந்துட்டு 80 மார்க்கு 45 மினிட்ஸ் வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். ஆஃபீஸர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டு 200 மார்க்கு 120 மினிட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் officer scale 1க்கு வந்து 200 மார்க்கு 120 மினிட்ஸ்க்கு வந்து டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்துட்டு இங்கிலீஷு, ஹிந்தி அண்டு தமிழ் இந்த மாதிரி 3 லாங்குவேஜில் வந்து எக்ஸாம் இருக்கும். இதில் நீங்கள் சூஸ் பண்ணி வந்து எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, officer scale 2 general banking officer, அதாவது எந்தெந்த போஸ்டிங்க்கு வந்து எந்தெந்த மாதிரி கொஸ்டின் பேட்டர்னில் எவ்வளோ மார்க் இருக்கும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க கீழே. இது நம்ம மேலேயே ஒரு டைம் வந்துட்டு பார்த்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ்நாடு கிராமப்புற பேங்கில் தானே வேக்கன்சி ஃபில் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அதாவது மல்டி பர்பஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து பர்டிகுலராக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எது செட் ஆகுமோ அந்த இதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எக்ஸாம் சென்டர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு எந்தெந்த இடங்கள்ல இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.